ஷாப்பா இதான் மேடம்,
ஏன் என்னது இந்த இடத்துல கொண்டு வந்து விடுறீங்க?
இதான் மேடம் லொக்கேஷன் காமிக்குது.
லொகேஷனா? ஐயோ, நான் ஷூட்டிங் பிளேஸ்க்கு போகணும்.
ஆமாம் மேடம்.
இது என்னமோ காடு மாதிரி இருக்கு, இந்த இடத்துல கொண்டு வந்து விடுறீங்க.
மேடம் இதான் மேடம், இதான் மேடம் லொக்கேஷன் காமிக்குது. இங்கே தான் கட் ஆகுது எனக்கு.
நான் போட்டது என் ஷூட்டிங் ஸ்பாட்ல ப்ரொடக்ஷன் வண்டி நிக்கும், ஆளுங்கெல்லாம் நிறைய இருப்பாங்க, ஒண்ணு கூட இல்ல. இந்த காட்டுல
இந்த தான் வண்டியெல்லாம் நிற்குதே. இந்த இந்த குட்டியானை நிற்குது, இந்த கார் நிற்குது, இங்கிட்டு குட்டியானை நிற்குது, அங்கே ஒரு குட்டியானை நிற்குது.
இதெல்லாம் என் ஷூட்டிங் ஸ்பாட் வண்டியா? ஐயோ, எனக்கு ப்ரொடக்ஷன் வண்டி நிக்கும், எல்லாரும் என்னோட ஷூட்டிங் ஆளுங்களா இருப்பாங்க.
மேடம் எப்பவுமா ப்ரொடக்ஷன் வண்டி நிற்கும்? ஒருவேளை குட்டியானையில கொண்டு வந்தாங்கன்னா சாப்பாடுலாம்
கண்டிப்பா நிக்கும், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. என் வண்டி நிக்குமே,
எப்படி மேடம்? தான் அது புடு இதோட டேரக்டர் காரா காரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு இந்த காட்டுக்குள்ளேயே ஷூட்டிங் எடுப்பாங்க?
இல்லை எனக்கு என்ன தெரியும், ஏன் லொக்கேஷன் இங்கே தானே காமிக்குது.
இல்லையே, நான் போட்டது கரெக்ட் லொகேஷன் தான் போட்டேன்.
ஆ
வீடு இல்ல, எனக்கு வீட்டுல தானே சீனு.
ஐயோ மேடம், உங்களுக்கு சீன் எல்லாம் உங்க வீட்டில் தான் மேடம், அதெல்லாம் இல்லை மேடம். நான் அதை பற்றி பேசவே இல்லை. எனக்கு காமிக்கிறது வந்து இந்த இடம் தான் காமிக்குது.
அது எப்படிங்க எனக்கு வீட்டுல சீனு, நீங்க காட்டுல கொண்டு வந்துட்டு இங்கதான் சீனுன்னு சொல்றீங்க?
ஐயோ மேடம், நீங்கள் தமாஷா பேசுறீங்க மேடம். நீங்கள் பெரிய ஆர்டிஸ்ட் மேடம், எனக்கு தெரியும். நான் நிறைய சீரியலில் பார்த்துருக்கேன், படத்துலலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அதுக்காக வேண்டி இப்போ ஒரு செயற்கைக்கோள் காமிக்கிறதெல்லாம் எப்படி மேடம் தப்பாகும்?
காலங்காத்துல என்ன டென்ஷன் ஏத்தாத, எனக்கா வெயிட் பண்ணுவாங்க லொகேஷன் எல்லாரும்.
ஐயோ மேடம், அதுக்கு நான் என்ன மேடம் பண்ண முடியும்?
ஒழுங்கான லொகேஷனை கூட்டி போய் விடுங்க.
என்ன மேடம் அதுதான் மேடம் இது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதான் மேடம் காமிக்குது
ஒழுங்கா பாருங்க, நான் என்னோட வீடு சீன் இந்த காட்டுலயா இருக்கும். எனக்கு ஆளே நடமாட்டம் இல்லாத இடத்துல எப்படி எங்க வச்சிருப்பாங்க?
மேடம். நான் நான் எப்பவுமே வந்து இங்கே பாருங்க, நான் செல்போன்லாம் பார்க்க மாட்டேன். இது உள்ள ஜாயின் பண்ணியிருக்கேன். இது காமிக்கிற அந்த முள்ளு காமிக்கிற இடம் தான் எனக்கு லொக்கேஷன்.
ஐயோ இல்லவே கிடையாது. அதுவும் இந்த ஏரியா பார்த்தா ஷூட்டிங் நடத்துற மாதிரி தெரியல, ஏதோ காடு மாதிரி கிடக்கு.
காடெல்லாம் இல்லை மேடம், ஒருவேளை இதில் தான் வச்சிருக்காங்களா, உள்ளதும் எடுத்துட்டு இருக்காங்களா மேடம்? ஆ ஆ
இல்ல வீடு சீன் எனக்கு கண்டிப்பா. நான் அதான் எல்லாமே என்னோட லக்கேஜே ப்ரொடக்ஷன்ல தான் போயிருக்கு. வண்டியை காணுமே, ப்ரொடக்ஷன் ஆறரை மணிக்கே வந்துரும்.
அப்போ உள்ளதும் இருப்பாங்களா இப்போ தெரியல, உள்ள அந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்களா என்ன மாதிரி காடா?
எது அந்த காட்டுக்குள்ள இருப்பாங்களா?
எனக்கு என்ன மேடம் தெரியும்? உங்க நீங்க என்ன கதையில என்ன சீன்ல எனக்கு எனக்கு என்ன தெரியும்?
பாருங்க, நீங்க பாருங்க லொகேஷன்ல
அங்கதான் காமிக்குதா மேடம், கரெக்டாக தான் காமிக்குதா மேடம் முள்ளு.
இல்லையே.
ஆ ஆ
என்னோட வீடு சீனு, வீடு வண்டி ப்ரொடக்ஷன் இருக்கும். என்னோட திங்ஸ் எல்லாம் நான் ப்ரொடக்ஷன்ல போட்டுட்டு என் அசிஸ்டன்ட் நிப்பாங்க, யாருமே காணுமே. அவங்களாம் காலையிலே வந்துட்டாங்க.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நீங்க நீங்க பொண்ணு நீங்க சொன்ன லொக்கேஷன் தான் உனக்கு கரெக்டாக நிப்பாட்டியிருக்கேன். நீங்க நீங்க என்ன மேடம், நீங்க என்ன மேடம் நீங்க எனக்கு எனக்கு டென்ஷன் ஆகுது மேடம்.
காலங்காத்தால எனக்கு எரிச்சல் ஏத்தாத.
நீங்க
எனக்கு தான் டென்ஷன் ஆகும், உங்களுக்கு ஏங்க டென்ஷன் ஆகும்? ஏதோ ஒரு இடத்துல வந்து விட்டு ஷூட்டிங் பேசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீங்க இல்லை மேடம், இப்போ நீங்க காசை கொடுத்தீங்கன்னா நான் அடுத்த சவாரிக்கு போவோம்ல.
காசு கொடுக்கணுமா? முதல்ல இறக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் இறக்கி விடுங்க, அதுக்கப்புறம் காசு கொடுக்கலாம்.
ஆமா, எனக்கு முள்ளுக்கு போன் எதை காமிக்குதோ அந்த இடத்துல நான் இறக்கி விட்டுருக்கேன்.
நான் கரெக்டான லொகேஷனுக்கு மேனேஜர் அனுப்பிச்சு தான் உங்களுக்கு போட்டேன்.
அந்த மேனேஜர் லொக்கேஷன் கூட நான் உங்களை விட்டுருக்கேன்.
இங்க இது ஷூட்டிங் பிளேஸே கிடையாதுங்க. இது பாருங்க, இந்த புதருக்குள்ள எப்படியாவது யாராவது ஷூட்டிங் எடுப்பாங்களா? எனக்கு வீடு சீன் இன்னைக்கு.
எப்படி மேடம்? ஒருவேளை பார்க் இருக்கா இருக்க மேடம், உள்ள போய் பாருங்க மேடம். எனக்கு என்ன தெரியும்?
யார் இந்த யார் இந்த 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 புதருக்குள்ள போய் பாப்பாங்களா? இதுல உள்ள பாம்பு தாங்க இருக்கும். இங்க எங்க ஷூட்டிங் எடுப்பாங்க?
எனக்கு என்ன மேடம் தெரியும்? பாம்பு இருக்கா, இல்ல முதல்ல இருக்கா, இல்ல மான் இருக்கா, என்ன எனக்கு என்ன தெரியும்? எனக்கு முள்ளு எங்க காமிக்குது அங்கதானே நிப்பாட்ட முடியும். நான்
இல்லையே, ஷூட்டிங் ஹவுஸ்ன்னு போட்டிருந்தாங்க, அதுல தான் உங்களுக்கு நான் லொகேஷன் ரேபிடோல போட்டேன்.
அந்த லொகேஷன்ல அந்த லொகேஷன்ல கூட நானும் உங்களை நிப்பாட்டிருக்கேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியும், என்ன கொண்டு போய் விடுங்க. காலங்காத்தால நான் வேற இப்ப வேற ரேபிடோ போட்டு எப்படி போக முடியும்?
இல்ல மேடம், நான் எங்க போன?
என்ன மேடம் சொல்றீங்க நீங்க? என்ன மேடம் மாசம் மாசம் இருக்கீங்க? நீங்க காசை கொடுங்க மேடம். முந்நூற்றம்பது ரூபா காமிக்குது மேடம்.
இதே முன்னூத்தி ஐம்பது ரூபாவா?
ஆமா.
நான் போடும்போது நூத்தி பத்து ரூபாய் தானே காமிச்சது.
ஐயோ, நீங்க போடும்போது நூத்தி பத்து காமிச்சு.
ஆ,
இப்போ நம்ம குறுக்கோழிலாம் போயிட்டு வந்திருக்கோம்ல.
எதுக்கு குறுக்கோயில போறீங்க?
அட சீக்கிரம் வரணும்ல நம்ம லொக்கேஷனுக்கு.
நீங்க குறுக்கோயில போயிட்டு லொகேஷன் கூட்டு வரல, ஏதோ ஒரு காட்டு கூட்டு வந்திருக்கீங்க.
ஐயா, நான் ஏன் மேடம் காட்டு கூட்டிடுறேன் உங்களை? நான் எதுக்கு உங்களை காட்டு காட்டு கூட்டியேன்
இது என்னங்க இது? இது என்னங்க? நீங்களே பாருங்க. இங்க ஷூட்டிங் எடுப்பாங்களா?
மேடம்?
எங்க ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல எவ்வளவு ஆளுங்க நிப்பாங்க?
இந்த வண்டி நிற்கிது, இங்க பாருங்க மேடம், இந்த கார் நிற்கல மேடம். காட்டுக்குள்ளே வண்டி நிற்கி.
இது யாரோ கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஏன் டைரக்டர் சார் கார் எனக்கு தெரியாதா?
அப்போ அது அது அந்த வண்டி அந்த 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 வண்டியில் வந்து பாரா டேரக்டர்.
ஏங்க ப்ரொடக்ஷன் வண்டினா எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் மேடம்.
அப்புறம் யூனிட் வண்டினா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியுமா? அப்புறம்
அதெல்லாம் கருப்பு கலர்ல இருக்கு அதானே?
கருப்பு கலர்லயா?
ஆ,
ஐயோ, இது இல்லைங்க, என்னோட லொகேஷனே கிடையாதுங்க. இது ஏதோ ஒரு புதர் மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாம்பு பேய் பிசாசு தான் இருக்கும் போல இருக்கு.
ஒருவேளை அந்த சைடு அந்த சைடு வந்து இருக்குமா
இங்க மணி ஆயிடுச்சு. நான் நான் போய் மேக்கப் போட்டு ரெடி ஆகணும். அவ்வளவுதான், என்ன டேரக்டர் கொண்டுடுவாரு இன்னைக்கு.
மேடம்? நீங்க மேக்கப் போட்டு தானே வந்திருக்கீங்க நீங்க.
ஏன் விளையாடாதீங்க, நான் போகணுங்க. என்னோட பேக்கே அங்கதாங்க இருக்கு ப்ரொடக்ஷன் வண்டியில.
ஐயோ, என்னைய மேடம் ப்ளீஸ் மேடம், டார்ச்சர் பண்ணாங்க மேடம். எனக்கு காசை கொடுங்க மேடம், நான் போகிறேன் மேடம், டைம் ஆச்சு மேடம்.
இதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறதா உங்களுக்கு? நான் வேணா நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறேன்.
ஆமாம் மேடம். எப்படி மேடம் வந்து கொடுக்க முடியும்?
நான் போடுவேன், எனக்கு என்ன வந்துச்சோ அதுதான். இல்ல நான் ஓலையில கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
இந்த நூற்றி பத்து எப்படி மேடம் கொடுக்க முடியும்?
நான் போடுவேன், எனக்கு நூத்தி பத்து ரூபாய் தானே காமிச்சது.
ஐயோ என்ன மேடம், ப்ளீஸ் மேடம் புரிஞ்சுக்கோங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
என்னத்த புரிஞ்சுக்கணும்? நீங்க தப்பு தப்பாக எல்லாத்தையும் சொல்றீங்க. ஏதோ ஒரு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுட்டு எக்கச்சக்கமா பணம் வேற கேட்டுட்டு இருக்கீங்க.
ஹலோ, வணக்கம் மேடம்.
என்ன சார் வணக்கம். நீங்க என்ன இங்க?
என்ன இங்கேயா?
நீங்க லொகேஷன் தப்பா கூட்டு வந்து விட்டாருங்க.
நீங்க நிக்கிற இடத்த லொகேஷனை நான் வந்து செக் பண்ணிட்டேன்.
சார் இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார் ப்ளீஸ். நாங்கள் பேசிட்டு வந்துடுறோம், அப்புறமா நீங்கள் இருங்க.
என்ன பேசுறீங்க?
இருங்க சார் ப்ளீஸ் சார், நாங்கள் பேசினதுக்கப்புறம் நீங்கள் வாங்க சார். சார் மேடம்,
ஏங்க அவங்க எங்க ஆர்டிஸ்டுங்க, எங்க ஷூட்டிங் வந்திருக்காங்க. நீங்க யாருங்க பேச?
ஏங்க
இவர் யாரு முதல்ல?
ஐயோ, ரேபிடோ புக் பண்ணி விட்டு வந்தா இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டு இதான் லொகேஷன் சொல்லிட்டு இருக்காரு.
ஐயோ,
ஏங்க இங்க உங்களால தான் இப்ப எல்லா பிரச்சனையும். ஏன் இங்க வந்து நிறுத்துறீங்க?
ஏங்க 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 இருங்க சார், இருங்க சார், இருங்க சார். மேடம் எனக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அவர் யார் என்ன தெரியாது மேடம். ஆனால் உங்களை தெரியும் மேடம். உங்களை பார்த்தாவே நல்ல
இவர் எங்க டைரக்டர் வீராசாமி, அவருக்கு தெரியும்.
ஆ
அவர் சமைச்சுதான் நான் வந்தேன். இப்ப பாருங்க சார் எங்க கொண்டு
வீராசாமிங்கிறியே, அவரை பார்த்தா கோலசாமியா தெரியுது. வீராசாமி மூஞ்சி இப்படியா மேடம் இருக்கும்?
ஒரு ஆர்டிஸ்ட் முன்னாடி யோ அனாவசியா பேசிக்கிட்டு இருக்க நீ.
மூஞ்சில வீரமே இல்லையா மேடம்? அவர் மூஞ்சில வீரம் தெரியுதா பாருங்க.
வீரம் தெரியுதாவா?
ஆ என்ன
சார் நீங்க விளையாடுற
இதெல்லாம்
மேடம் நீங்க?
காலம்
வீரத்தெல்லாம் எழுதி
ஆ
காத்தால
ஒட்டிக்கிட்டு தெரியுமா? நாங்க
மீசையே இல்லை. அடா மீசையை வரைஞ்சாச்சும் வந்திருக்காங்க அந்த மனுஷன்.
ஏன் எல்லா டைரக்டரும் மீச வரைச்சி வச்சிருப்பாங்களா?
ஆ தயவு செஞ்சு ஏங்க ஏங்க காமெடி பண்ணாதீங்க, போங்க மேடம்.
நீ கூட தான் ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன காமெடி பண்ணாத. இவர் யாருங்க?
நீங்க மேடம்
யாரு மேடம் ஃபர்ஸ்ட்?
ஏன் ரேபிடோ புக் பண்ணேன், நம்ம லொகேஷன் தான் மேனேஜ் அமைச்ச லொகேஷன் இங்க கொண்டு வந்து விட்டுட்டு இதான் லொகேஷன்றாரு.
ஆ
அது இல்லாம நூத்தி பத்து ரூபா காமிச்ச இடத்துல முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுன்றாரு.
ஏங்க மேடம் எப்படி மேடம் சொல்வீங்க?
ஏன்
எனக்கு எனக்கு என்ன காமிக்குதோ அதை தான் மேடம் சொல்ல முடியும்னா.
ஏங்க நீங்க காட்டுற இடத்துல வந்து நிறுத்திடுவீங்களா? நாங்க சொல்ற இடத்துல தானே நிறுத்தணும்.
ஐயோ இருங்க சார், இருங்க சார்.
மேப் நான் கரெக்டா தான் அனுப்புனேன் மேடம்.
சார் சார் சார்
இவரு சந்து புந்து எல்லாம் பூந்து பூந்து இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி
ஆ
நீங்க இந்த சீன்ல இல்ல, இந்த சீன்ல நீங்க இல்ல,
விட்டுருக்காரு.
ஆ
நானும் மேடம் தான் இந்த சீன்ல, புரியுதா? நாங்க பேசிட்டு வர்றோம்.
ஆஹ் எங்க சாரே எங்களுக்கு கிடைக்காதான் வந்து பேசுவாரு.
இல்ல ஏங்க எங்க
என்ன விளையாடுறீங்க நீங்க?
இருங்க மேடம்.
ஆர்டிஸ்டுங்க அவங்க.
அடா முள்ளு எங்க நிக்குதோ காமிக்குதோ அங்கதான் மேடம் நான் வந்து
நீங்க
இன்னும் முள்ள நிக்குது
முடியும்.
தப்பு தப்பா முள்ள வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான்.
பல்லு நிக்குதுன்னு.
முள்ளு எப்ப மேடம்? என்னமோ நீங்க என்னமோ இந்த
இந்த இவரும் சரியில்லை, இவர் வண்டியும் சரியில்லை மேடம்.
கண்டிப்பா. ஏன்னா
வாங்க நம்ம போவோம்.
மேடம் என்னை அப்படி சொல்லாதீங்க மேடம். நான் வந்து நல்ல குடும்பத்தை பிறந்தேன் மேடம். என்னை நல்லா வளர்த்துருக்காங்க.
அப்ப நாங்கெல்லாம்
அடுத்த காசுக்கு அடுத்த காசுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன் மேடம்.
ஆ
இப்போ நான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன், அதுக்கு நீங்கள் ரேபிடோ காசை கொடுத்துருங்க மேடம், நான் செவனேன்னு போயிடுறேன்.
சந்து சந்தா கூட்டு வந்தாரு சார். கூட்டு வந்து லொகேஷன்ல நிப்பாட்டாம ஏதோ ஒரு காட்டுல கொண்டு நிப்பாட்டு போறாரு.
ஏயா ஒரு ஆர்டிஸ்ட போய் சந்தை சந்தாவா ஆ
இது என்ன மேடம்? இது காடா மேடம்? இது இது காடா மேடம்? ஏங்க இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க மேடம், வண்டியெல்லாம் நிற்கும் மேடம்.
எனக்கு காலங்காத்தால டென்ஷன் ஏத்துறாரு சார்.
மேடம் இவன் ரொம்ப நல்லவங்க. நான் கார் அனுப்புறேன்னு சொன்னேன், இல்லை நான் நானா வந்துடுறேன் அப்படின்னாங்க என்கிட்ட தெரியுமா?
ஏங்க அதுதாங்க இப்போ நானும் கரெக்டாக தாங்க உணர்ந்தேன்.
ஆ ஏங்க உன்னால ஷூட்டிங்கே நிற்குது ஏங்க?
ஏங்க என்னங்க பேசிட்டு ஏங்க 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 அது என்கிட்ட பேச வேண்டிய நீங்கள் அவசியமே கிடையாதுங்க.
என்ன ஏங்க பேசுறாங்க? ஆ மேடத்துக்கிட்ட நீ பேசுற,
அதை நீங்கள் மேடம்கிட்ட பேசிக்கங்க. எனக்கு மேடம் இருங்க
கரெக்டான இடத்துல கொண்டு போய் விடுங்க.
அதனால நான் உன்கிட்ட பேச வேண்டியிருக்கு.
இருங்க இருங்க மேடம், தயவு செஞ்சு இருங்க மேடம். நான் அவர்கிட்ட பேச மாட்டேன். அவர் என்னமோ வீராசாமி வீராசாமின்னு சொல்லி என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. அவர் மீ ஏங்க மேடம், மீசைக்கான அடையாளமே அவர் மூஞ்சில இல்லை.
நீங்க மீசெல்லாம் அதுக்கப்புறம் பேசுங்க.
ஆ
மீசியை பத்தி மட்டும் பேச,
முதல்ல என்ன முதல்ல லொகேஷன் கொண்டு விடுங்க.
ஆ மீசைக்கான அடையாளமே இல்லை.
நீ எதை பத்தி வேணாலும் பேசு, மீசியை பத்தி மட்டும் பேசாத.
இருங்க வரேன், இருங்க வரேன். டேரக்டரா எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் அவரை டேரக்டர் மாதிரி தெரியல மேடம்.
ஆ ஏ என்ன நீ டைரக்டர் இங்கெல்லாம் பாக்குற?
இல்லை உங்களை எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை சார். சார் நீங்கள் நீங்கள்
நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசுங்க. என்ன கொண்டு போய் லொகேஷன் விடுறீங்களா?
தோணலையா?
ஏப்பா நீங்கள் ஒரு ஓரமாக போங்க.
டைரக்டர்னால தோணாது, வந்து பாரு.
ஏங்க நீங்கள் நீங்கள் ஒரு ஓரமாக போங்க.
ஆ
நான் நானும் மேடம் பேசிட்டு வந்துடுறேன். மேடம் இப்போ இதுக்கு இது பைசா மட்டும் கொடுங்க மேடம்.
சரி டக்குன்னு பேசிட்டு வாங்க மேடம்.
இதுக்கு பைசா மட்டும் கொடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். நான் போகணும் மேடம். நீங்கள் எங்கே வேணால் போய்க்கோங்க மேடம். ஆ லொக்கேஷனில்
எனக்கு அட்லீஸ்ட் கரெக்டான லொகேஷனுக்கு விட்டா கூட அந்த காசு போனா போதும்.
கொண்டாந்து தானே விட்டேன்.
எங்க இது காட்டுல கொண்டு வந்து விட்டு இந்த லொகேஷன் சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன மேடம் வண்ட வண்டலூர் உங்களை என்ன வண்டலூர் ஜூல விட்டேன்
காலம் காத்தால பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜூமா தான் இருக்கு, நீங்க பாருங்க.
சொல்லுங்க? உங்களை என்ன வண்டலூர் ஜூல விட்டேன்? இங்கே என்ன சிங்கம் மானு புலி கரடி எல்லாம் நிற்குது? மனுஷங்க தான் நிற்கிறாங்க. ஆ
எனக்கு நீங்க அட்லீஸ்ட் அந்த லொகேஷன் விட்டுருங்க. நான் அந்த காசை நான் உங்களுக்கு கொடுத்துறேன். என்ன நீங்க கொடுக்கணுமோ அந்த காசை நான் கொடுத்துறேன்.
மேடம் அதான் மேடம் லொக்கேஷன் இது, அதான் மேடம் இது.
இது அந்த லொகேஷன் கிடையாதுங்க. நான் ஒரு அமிச்ச லொகேஷன்ல நீங்க விடல. என் லொகேஷன்ல வீடு இருக்கு, என்னோட ப்ரொடக்ஷன் வண்டி இருக்கும், என்னோட அசிஸ்டன்ட் நிப்பாங்க.
இந்த தான் நிற்க மேடம் வண்டி நிற்கி. அந்த ரெண்டு ஒரு வண்டி, ரெண்டு வண்டி, மூணு வண்டி, நாலு வண்டி, அஞ்சு வண்டி.
ஐயோ, இது என் ப்ரொடக்ஷன் வண்டி கிடையாதுங்க.
இங்கே ஒருவேளை டீ குடிக்க போயிருப்பாங்க மேடம், டீ சாப்பிட போயிருப்பாங்க போயிருப்பாங்க மேடம்.
நீங்க என்ன கொண்டு போய் லொகேஷனை விடுங்க. அதெல்லாம் கிடையாது.
ஆ
எங்க எங்க சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஜே ஜே ஜேன்னு ஆளுங்க இருப்பாங்க. நீங்க தயவு செய்து வண்டி எடுங்க, என் லொகேஷனை கொண்டு விடுங்க.
நீங்கள் என்ன திருவிழா கூட்டத்தை பற்றி சொல்றீங்களா நீங்கள்?
ஐயோ, என்ன காலங்கால டென்ஷன் ஏத்தாதீங்க. எனக்கு அங்க ஷார்ட் இருக்கு.
என்ன மேடம் என்ன மேடம் ஐயோ எனக்கு நீங்கள் மண்ணை மண்டை காயுது மேடம். நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா காசு கொடுக்க மேடம். நம்ம அட வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கோங்க. போனால் போதும், ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கோங்க. எனக்கு முந்நூறுரூவா கொடுங்க.
நான் எதுக்கு உங்க காசு எடுத்துக்கணும்? நீங்க காட்டுங்க, நான் ஸ்கேன் பண்ணிட்டு நான் போறேன்.
இந்தா பண்ணுங்க.
மேடம் மேடம் இருங்க இருங்க, நீங்க வாங்க என் வண்டியில போவோம். அந்த ஆளு கிடக்குறான்.
ஏங்க ஏங்க இருங்கங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க.
ஹலோ
முதல் காசை போடுங்க. இப்போ போடுங்க காசை ஃபஸ்ட்டு போடுங்க. முந்நூற்றி அறுபதா போடுங்க, முந்நூற்றி அறுபதா போடுங்க மேடம். இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்ல, இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்ல.
நான் போட்டாச்சு, போங்க. என்னத்த பேசுறீங்க?
ஆ
ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டு
வாங்க, உங்களால இப்போ ஷூட்டிங்கே அங்கே டிலே ஆகிட்டு இருக்கு.
மேடம் அப்படி ஏன் மேடம் மனசாட்சியோட நடந்துங்க மேடம்.
என்னத்த மனசு? நான் உங்களுக்கு சொன்ன காசு அமிச்சேன், கண்ட இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு சார்.
மனசாட்சி வேணும் மேடம். அப்படியெல்லாம் கிடையாது மேடம், அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது மேடம்.
வாங்க சார், நம்ம போலாம் சார்.
நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன் மேடம். உங்கள் காசு எனக்கு வேண்டாம் மேடம். நான் கஷ்டப்பட்டுருக்கேன் மேடம்.
என் காசு தான் நீங்க வாங்கியிருக்கீங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஜாஸ்தியா வாங்கியிருக்கீங்க.
உங்கள் அப்படியெல்லாம் கிடையாது மேடம், அப்படியெல்லாம் கிடையாது
அப்படியா?
நூத்தி பத்து ரூபா தான் சார் காமிச்சது, முன்னூத்தி அறுபது ரூபா வாங்கியிருக்காரு சார்.
மேடம். ஏங்க வளைஞ்சு வளைஞ்சு வந்தேங்க குறுக்கு வழியில்.
உங்களை யாருங்க வளைஞ்சு வர சொன்னது?
ஏங்க ரோடு வளைஞ்சு போகுதுங்க.
அதுக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்குவீங்களா?
ஒரு மணி நேரம் இங்க இருக்கிற இடத்துக்கு.
வளைஞ்சு வந்துச்சுன்னா பெட்ரோல் இதாகும்ல.
ஆ இங்க இங்க தப்பான இடத்துல கொண்டாந்து விட்டுட்டீங்க.
ஆ பெட்ரோல் கூட பிடிக்கும்ல.